இந்த வருஷம் பிடிப்போம். நீங்கள் லாஸ்ட் இயர் எதை விட்டீங்க, இந்த வருஷம் எதை பிடிக்க போறீங்க?
கப்பு தான். கப்பு கப்பை கப்பை தான் பிடிக்க ட்ரை பண்ணுறோம்.
இல்லை, it seems you love more தமிழ்நாடோட Singapore, Malaysia, others கண்ட்ரீஸில் போய் விளாட்றது தான் பிடிக்குதுன்றீங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் சேர்ந்த celebrities, why don't you love to play in Tamil Nadu?
sir, அது Joke sir அது.
Not that, C, அது வந்து எப்படின்னா, இப்போ வந்து நம் நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து சேப்பாக்கில் போனால் நிறைய வாட்டி விளையாடி இருக்கோம். சி, உண்மையில் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து அஹ், ஹைதராபாத் போய் விளையாடும் போது கூட இந்தியன் பிளேயர்ஸ் விளையாடின அதே ட்ரெஸ்ஸிங் ரூம், அதே கிரவுண்டு, அதே பிச்சு. ஸோ நம்ம விளையாடும் போது it's gives a different feeling. So அது ஒரு உண்மையிலேயே அந்த ஸ்டேடியத்தில் போய் போய் சச்சின் இங்கே தான் விளையாடி இருக்காரு, நாம இந்த நாம நாம கூட இதே பிச்சில் விளையாடுறோன்ற ஒரு ஃபீலிங் தான். ஸோ வேற வேற கண்ட்ரிஸ் போனால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Arya captain, last time வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் எல்லா எல்லா ஆர்டிஸ்டும் வந்து விளையாடும் போது அவங்க சைடில் வந்து ஹீரோயின்ஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம சைடில் மட்டும் ஹீரோயின்ஸ் ஏன் வர மாட்டாங்க, கம்மியா இருக்கு.
நீங்க போடுங்க, அவங்கள வர சொல்லுங்க. இந்த
நீங்க ரிக்வஸ்ட் பண்ணவே மாட்டேன்னு சொல்றாங்க.
நீங்க நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க வந்து பேப்பர்ல போட்டீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய நியூஸ்.
நாங்க வருட வருடம் இந்த கேள்வி கேட்கிறோம், நீங்க அதை தவிர்த்து தான் போறீங்க.
அப்படி கிடையாதுங்க, அவங்க வரணும்ல, நம்ம சும்மா கூப்பிட்டா முடியாதுல்ல. ஸோ I think it's அவங்களோட இது வந்து யாருமே ஃபோர்ஸ் பண்ணி பண்ற ஒரு லீக் கிடையாது. நீங்க வந்து தான் ஆகணும் அஹ் அப்படி இல்லாம it's about நீங்க வந்து சப்போர்ட் பண்றீங்கன்னா, சி லைக் you said, இப்போ ஒவ்வொரு ஹீரோயின் நம்ம கூப்பிடணும்னா it's huge charge. அவங்க வந்து அவங்க வந்து ஒரு கமர்ஷியலாக பார்க்குறாங்க. ஸோ அந்த கமர்ஷியல் வைபிலிட்டி வந்து கண்டிப்பாக இந்த லீக்ல கிடையாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஸ்டாப் ஆகுது. ஸோ மேக்ஸிமம் எங்களால் ரிக்வெஸ்ட் பண்ணி யாராவது அந்த இப்போ சப்போஸ் பெங்களூர் இல்லைன்னா ஹைதராபாத் நடக்கும்போது அங்கே இருக்கிற ஸ்டார்ஸை ரிக்வெஸ்ட் பண்ணி we'll ask them for support. அந்த மாதிரி தான் பண்ண முடியும் தவிர நீங்கள் வந்துருங்க உங்களோட ஃபீஸ் நம்ம பே பண்ணணும்னு சொன்னோன்னா I think அது அஹ், அது முடியாது. So that's a problem.
இப்போ உங்களுக்கு கமர்ஷியல் பெனிஃபிட் ஒன்றும் கிடையாது.
What commercial?
Yes, sir.
கமர்ஷியலாக இவங்களுக்கு ஒன்றும் பெனிஃபிட் பே பண்ணுறது இல்லை. No.
Sir, over the last ten years, uh, I don't want to say the numbers that went into building it.
இல்லை இல்லை, அது நானே சொல்கிறேன், அவர் சொல்றது தப்பு. ஏன்னா சி he is not, இப்போ வந்து நம்ம இப்போ இவராக இருக்கட்டும், கங்கா பிரசாதா இருக்கட்டும், he's made us feel comfort. பேசிக்காக வந்து என்னன்னா நம்மளோட ஸ்டே, ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட்டு, நம்ம நம்மளை பார்த்துக்கிறது, அதெல்லாம் மீறி whatever the best he can give. அது வந்து ஓ ஒரு லட்சமோ ஐம்பதாயிரம் ரூபாய், அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ what ever அந்த சீசன்ல அந்த எவ்வளோ கொடுக்க முடியுமோ that we equally take it. So அது வந்து it's like ஒரு அவங்களும் கூட வந்து இவங்களை வந்து ஃப்ரீயாக பண்ணக்கூடாதுன்ற ஒரு இதில் தான் அவங்களும் பண்ணுறாங்க.
It's negligible to what they usually get for one day of play.
Yeah. But it's-
It's very, very negligible. It's just the passion of the game more than anything else.
Sir Vishnu, do you have any plan to introduce uh, like the W P L, uh, C C L W, this women uh, cricket league?
No, sir, no plan.
Sir
பார்க்கவே வர மாட்டேங்கிறாங்க ஹீரோயின்ஸ்.
சியரிங்கே வர மாட்டேங்குது.
ஆமா, சியரிங்கே வர மாட்டேங்கிறாங்க.
சார், ஆர்யா சார், ஒரு விஷயம் சார். இப்போ சவுத் டீம், நார்த் டீம் அப்படி ஏதாவது நீங்கள் பிளான் ஏதாவது இருக்கா சார்?
இல்லை இல்லை, அதுதான் இப்போ நார்த்லேருந்து நாலு டீம் இருக்கு.
நாலு ஸ்டேட்டுக்குள்ள சவுத்.
அது அது வந்து
இந்தியா ஆர்டிஸ்ட், சவுத் ஆர்டிஸ்ட் அப்படி.
அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். அது வந்து
ஏதாவது பிளான் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா?
அது விஷ்ணு தான் சொல்லணும்.
We can have an exhibition game, but that can't be a tournament. Like,
அது முடியாதா சார் அது உங்களால?
இல்லை இல்லை, அது வந்து ஒரு மேட்ச் தான் நடக்கும். அது வந்து ஒரு டோர்னமெண்ட்டாக நம்ம அது பிளேஸ் பண்ண முடியாது.
அதான் ஒரு மேட்ச் கூட கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும் இல்லையா?
கரெக்ட்.
அதான் சார், ஃபீஸிபிலிட்டின்னு ஒன்று பார்க்கணும். நம்ம டோர்னமெண்ட்னு ஒன்றுனா வந்து அந்த மினிமம் ஒரு ஆறு டீம் எட்டு டீம் இருந்தால் ஒரு டோர்னமெண்ட்டாக ரன் பண்ண முடியும். மேபி நீங்கள் சொல்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸிபிஷன் மேட்ச்.
நீங்களும் அந்த ப- படத்துல நடிச்சு ரெண்டு பேருமே ப்ராக்டிஸ்ல இருக்கீங்க ஆல்ரெடி. போன படத்துல.
சார், எல்லாருமே ஆடிட்டு இருக்காங்க சார்.
ஆமா, எல்லாருமே ஆல்ரெடி நல்லா practice.
இல்ல, ஜெனரலாவே சொல்றேன் இந்த டீம்ல.
அதான் அதான் சொல்றேன், டீம்ல எல்லாமே ப்ராக்டிஸ் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த ஒரு சேலஞ்சை எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு.
எது சார் சேலஞ்ச் எடுத்து பண்ணது?
இல்ல, நார்த் சவுத் அப்படின்னு சொல்லிட்டு.
சார், அதுக்கும் ப்ளூ ஸ்டாருக்கு சம்மந்தமே இல்லை சார்.
ப்ளூ ஸ்டார்ல அது ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்களா நிறைய நீங்க?
இல்ல, அது- அதுதான் சார், விளையாடலாம், கண்டிப்பா வந்து விளையாடலாம். ஆனா இவர் சொன்ன மாதிரி அது ஒரு எக்ஸிபிஷன் மேட்சா மேபி ஏதோ ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் டே அந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் மேட்சா நடத்தலாம். அது டெஃபினட்டா நடத்தலாம். அது அஹ், அது வந்து நாட் பாசிபிள்லாம் இல்லை. பட் ஒரு டோர்னமெண்ட்டுங்கிறப்போ ஆப்வியஸா நமக்கு இத்தனை டீம் ஒன்று வேணும் இல்லை?
ஏன்னா இப்போ பேன் இந்தியா ஆகி போச்சு. அதனால பேன் கிரிக்கெட்டும் நீங்க
சார், இந்த CCL
சார், இதுவே பேன் இந்தியா தான் சார். சார், போஜ்பூரி, பஞ்சாப், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, இத்தனை டீம்ஸ். ஆ, பெங்கால், மும்பை, இத்தனை டீம்ஸ் இருக்கு சார். இதுவே பேன் இந்தியா தானே உங்களுக்கு. First of all Jio cinema and சோனில வரதுனாலே வந்து அது எவ்வளவு பெரிய ரீச். இன்ஃபேக்ட் இது I think the first time இத்தனை ப்ராட்காஸ்டிங் சேனல்ஸ் வந்து CCL வருது. ஸோ எங்க எல்லாருக்குமே, எங்களை உட்பட எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்குமே வந்து இது வந்து I think this is the biggest reach we will get. ஏன்னா இவ்வளோ சேனல்ஸ் ப்ராட்காஸ்ட் பண்றப்ப இது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு ஒரு எக்ஸ்போஜராக இருக்கும்.
சார், அஹ், சென்னை சூப்பர் கிங்ஸ் லோகோ டி ஷர்ட்லாம் மாத்திட்டாங்க. அதே மாதிரி CCL லோகோ டி ஷர்ட் மாத்தணும் காரணம் ஏதாவது இருக்கா? ரகசியம் ஏதாவது இருக்கா?
மாத்தி அதே எல்லோ தானே.
இல்ல, எல்லோ தான். டிசைன்ஸ்லாம் வேற வேற இருக்கு.
டிசைன் அந்த ஸ்பான்சர் மாறும்போது ஸ்பான்சர் மாறும்போது அதோட அதுக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸ் மாறும்.
அதே மாதிரி ஹீரோஸ்லாம் வந்து இப்ப கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிட்டீங்க. சில பேர் வந்து ஹீரோஸ் மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு கலந்துக்க மாட்டாங்க. ஆனா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் கிரிக்கெட் விளையாடுறாங்க. அவங்க மாதிரி யாராவது கூப்பிட முடியுமா?
நீங்க கூப்பிட்டாதான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் கூப்பிட்டு
இல்ல, நீங்க கூப்பிட்டா தான் சார் வருவாங்க. நாங்க கூப்பிட்டா என்ன சார் நடக்கும்?
அதை நான் சொல்றது வந்து என்னன்னா, இது வந்து ஒரு கமிட்மெண்ட். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ்க்கான ஒரு கமிட்மெண்ட். ஏன்னா ப்ராக்டிஸும் சரி, ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்க சும்மா நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த ரப்பர் பால் டென்னிஸ் பால் விளாடுற மாதிரி விளையாட முடியாது. இது வந்து நீங்கள் படம் சாரி மேட்ச் பார்க்கும்போது ஒரு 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 ரியல் ஒரு டீம் ஒரு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஆடுற ஒரு டீம் எப்படி ஆடுவாங்களோ அந்த ரேஞ்சுக்கு ஆடுறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து அந்த கமிட்மெண்ட், அந்த டூ த்ரீ மந்த்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்தா தான் அந்த லெவலுக்கு நம்ம ரீச் பண்ண முடியும். ஸோ இன்ஃபேக்ட் அதனால தான் ஆக்டர்ஸ் வந்து நிறைய பேர் பிஸியாக இருக்கிறதுனால I think அவங்களுக்கு அந்த டைம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
Arya
sir, இந்த முறை பரத் சொன்ன மாதிரி நீங்கள் கப் அடிப்பீங்களா?
கப்பு கப்பு முக்கியம், அடிச்சிருவோம்.
ஆமா சார்.
sir, Arya, why do you choose only cricket for celebrity? இதுக்கு ஏன் ஃபுட்பால் ஏன் வேணாங்களா?
இல்லை, எனக்கு பர்சனலாக ஃபுட்பால் தான் பிடிக்கும். பட் என்னன்னா அது ஆடுற மெம்பர்ஸ் கம்மி. ஸோ இப்போ இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் cricket it's like a religion. So எல்லாருமே வந்து பேசிக்காக நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து சைல்ட்ஹுட்லேருந்து அந்த ஒரு விளையாடி இருப்பாங்க. ஸோ that அதோட reach definitely is bigger. So but football நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு இப்போ இப்போ நிறைய ஃபுட்சால் அது இதெல்லாம் நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. It's much better. But நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு லீகாக கூட, ஆக்டர்ஸ் லீகாக கூட கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But this is definitely bigger.
Mister Vishnu, you want to add?
sir, இப்போ மேட்சுக்கு வந்து அசோக் செல்வன் அவங்க எல்லாருமே வருவாங்களா, இல்லை இந்த டீமா?
இல்லை இல்லை எல்லாருமே வருவாங்க.
அவைலபிலிட்டியை பொறுத்து.
ஆமாம்,
Mister Vishnu, about football
எல்லாரும் ஆக்டர்ஸ் தானே, அவங்க வந்து டைரக்டா வந்து மேட்ச் வந்து விரும்ப மாட்டாங்க.
இல்லை, இன்னைக்கு press மீட்டுக்கு மட்டும் வரலையா, இல்லை
cricket football league.
ஆமா, இல்ல வருவாங்க வருவாங்க.
மேட்சுக்கு வருவாங்களா?
Uh, we haven't thought of that yet. So, because we need to make one project viable.
இருக்காங்க கிட்டத்தட்ட eight teams, all stars coming together. அந்த ஒரு டைம் ஃப்ரேமில் ஒவ்வொரு வருஷமும் வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் தான். So but still he comes up with solution and tenth year இப்போ ஒரு டென்த் CCL நடத்துறாரு. I think it's fantastic achievement Vishnu. ஏன்னா நிறைய பேர் he can easily fizzle out, but அந்த ஒரு passion and he brings everybody together is phenomenal. But for us பர்சனலாக எங்கள் டீம் பார்த்தீங்கன்னா we are ரொம்ப ஒரு என்ன சொல் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஜோவியலான ஒரு டீம் தான். We all come to enjoy the game. We forget நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ், அந்த ப- படங்களோட இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே we keep aside. In fact நம்ம வந்து ப்ராக்டிஸ்லேயும் சரி, மற்ற ஒரு மேட்ச் டைம்லையும் சரி, யாருமே வந்து எந்த படத்தை பற்றியும் பேசுனதே கிடையாது. It's all about our bonding. அப்போ ஒரு இந்த வருஷம் CCL முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த வருஷம் CCL வரும்போது இந்த வருஷம் எங்கே விட்டோமோ அங்கேருந்து பிக்கப் பண்ணுவோம். So I think we are having a great time and எங்கள் டீம் ஓனர் வந்து actually Ganga Prasad is not here today. So he's been a huge support for Chennai Rhinos for a very long time. And இந்த வருஷம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ச்சில் வந்து ஷார்ஜாவில் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஷார்ஜாவில் நடக்குது. விஷ்ணு, எங்களுக்கு சென்னையில் மேட்ச் இல்லைன்னு கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ஷார்ஜா, மலேசியா, சிங்கப்பூர் அப்படி வச்சா கூட ஓகே தான். But we are looking forward. ரொம்ப ரொம்ப ஒரு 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 ஹெல்த்தியான ஒரு டைம், ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்பிரிட் எல்லாமே. ஒரு பதினஞ்சு பசங்க ஒன்றா சேர்ந்து கலாட்டா பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் தான் ஒரு next one month. So we are going to have fun and thank you Vishnu for arranging this one. Thank you.
இருக்கிற கேப்டன்ஸ் இல்லை என்ன?
எல்லாருக்கும் வணக்கம். ஆர்யா சொன்ன மாதிரி தான், it's C C L had its own good phases and bad phases as well, but I've always seen Vishnu Induri never letting C C L down. He had his own solutions to come up with. So அதுதான் வந்துட்டு இப்போ right now the current C C L is going to be bigger and better uh, with a lot of uh, bigger broadcast coming in, Jio Cinema, Sony ten five and Vijay T V எல்லாமே வராங்க. So and of course being a part of Chennai Rhinos from day one, நாங்கள் எல்லாருமே ஆல்மோஸ்ட் இந்த டீமில் இருக்கிற எல்லாருமே சென்னை ரைனோஸ் பிகினிங் பீரியட்லேருந்து இருக்கோம். அண்ட் ரெண்டு தடவை சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்கோம். அது வந்துட்டு எவ்வளோ பல பல காலம் முன்னாடி நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த வருஷம் I think we will come up stronger and this time இந்த கப்பை திருப்பி நாங்கள் எடுக்கணுங்கிறதுல முடிவில் இருக்கோம். So <laughs> so this is Chennai Rhinos.
கப்பலானே நீங்கள் இப்போ கூட.
ஆக்சுவலாக இப்போ அந்த ஒரு ப்ரெஷர் எங்களுக்குள்ளே இருக்கவே இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு விட்டு கொடுத்து ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு டீம் தான் எங்கள் சென்னை Rhinos. And it's good occasion for us to meet and greet all the ஜென்ரலாகவே ஒரு போஜ்பூரி இண்டஸ்ட்ரியிலேயோ ஒரு பஞ்சாப் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஆளுங்களை டக்குன்னு போய் நம்ம பார்த்து பேச முடியாது. But C C L I think gives you that platform, it gives you that space for us to go mingle with other actors, expose பண்ணி அவங்கள்ட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு சிசிஎல் பெருசாகவே இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ that one month எங்கே இருந்தாலும் எந்த ஷூட்டிங் இருந்தாலும் பர்சனலி ஃபார் மீ, எனக்கு பர்சனலாக அந்த one month is something which is very beautiful for me, because எங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்க்கறதே ரொம்ப கஷ்டம். ஒரு குரூப் இருக்கே தவிர அந்த குரூப்பில் எல்லாரும் பிளான் பண்ணி சென்னையில இருந்துமே மீட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். பட் that one month எனக்கு பர்சனலாக it's stress buster, plus end of the everybody loves cricket. So அந்த கிரிக்கெட்டை சேர்த்து பண்ணும்போது it is more fun. And thanks to C C L team and captain Arya as well as இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் வரல எங்கள் டீமில், மெயின் பிளேயர்ஸ்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜீவா, விக்ராந்த், விஷ்ணு விஷால் எல்லாருமே இருக்காங்க இன்னும், Ashok Selvan. So but as of now this is the core team. So very happy to be part of Chennai Rhinos and of course our coach Syed and Vineeth as well as an assistant coach Aravind. So இதுதான் எங்கள் team. So looking forward for this. இந்த தடவை அட்லீஸ்ட் கப் அடிக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா பல வருஷம் ஆச்சு எடுத்து. So this time we will push harder and make sure we get the cup back. Thank you.
Of course Chennai ரைனோஸில் விளையாடுறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். Because இது வந்து it's not about winning or losing. இந்த டீமில் சேர்ந்து இருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான். அதுவும் முக்கியமாக அந்த ஒரு மாதம் பேரி ஜாமியா சொன்ன மாதிரி இந்த ஒரு மாதம் எங்களுக்குலாம் வந்து பயங்கர ஒரு ஒரு இந்த இந்த கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் வந்து இந்த பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து இந்த பாய்ஸ் ட்ரிப் போனால் எல்லாருக்கும் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ஒரு மாதம் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த பாய்ஸ் ட்ரிப் போன ஒரு சந்தோஷமா இருக்கும். It's it's always lot of fun. Yes, அந்த மேட்ச் ப்ரெஷர் வந்து இருக்கும். பட் அது வந்து அந்த ஆன் ஃபீல்டில் இறங்கும் போது மட்டும் தான் எங்களுக்கு இருக்குமே தவிர மற்ற எல்லா நேரமும் வந்து like how Vishnu said, you know this team is more about you know being jovial jovial and you know lot of positivity. So and once again I should மெயினாக thank Vishnu because C C L ஒன்லேருந்து வந்து he is always backed up the Chennai team. அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. ரைட் ஃப்ரம் விஷ்ணு அண்ட் எங்களோட team owner Ganga Prasad sir and எங்கள் captain Arya. So thanks to all the boys. நாங்கள் this year we will definitely come back stronger. நாங்கள் கண்டிப்பாக கப்பை ஜெயிக்க நாங்கள் ட்ரை பண்ணுவோம். But all the other teams எல்லாருமே ரொம்ப நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Everyone's becoming you know stronger and more competitive. So we looking forward to good tournament. நீங்களும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் ஷார்ஜாவில் வந்து விளையாட போகிறோம். I think C C L season two or three நாங்கள் ஒரு வாட்டி ஷார்ஜாவில் போய் விளையாடிருந்தோம். டூ அண்ட் த்ரீ விளையாடிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து விஷ்ணு எங்களை கூப்பிட்டு போகிறாரு. அடுத்த வருஷம் அப்டேட் ஆகி கொஞ்சம் அப்டேட் ஆகி லண்டன் கூப்பிட்டு போகிறேன்னு இருக்காரு. எஸ், ஆமாம் விஷ்ணு,
அந்த மாதிரி போனீங்கன்னா.
லண்டன் பேர் கேட்டாலும் அவர் இப்படி தான் தலையாட்டுறாரு. So yeah, but once again thank you. இவ்வளோ வருஷம் நீங்கள் எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணுறவங்க சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Keep supporting us and we looking forward to a good game. Thank you.
One more thing, ஏன்னா இப்போ வந்து கிரிக்கெட் வந்து எல்லாருமே விளையாடுற ஒரு game. Any anybody in India வந்து
Everything matters a lot, and uh, the quality of cricket has been improving year on year. We are doing, we are introduced a special segment last year. It's two innings in T twenty, which is like a test match in T twenty, which was huge success last year, and we are hoping the same this year. The tournament uh, will reach larger audience. The tournament will grow beyond what it was earlier. Thanks a lot for all the players, and especially Arya. You've been an immense strength for me in running the league, and especially the way you are handling the Chennai team. I can't thank you enough for that. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். First of all I should thank Vishnu for என்னன்னா ஒரு CCL CCL நடத்துறது வந்து ஒரு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.